இன்றைக்கி ஸ்கூல் விட்டு வரும்போது road-ல ஒரு ட்ரக்கு, அதில் கலர் கலராக பெரிய கல். என்னடா ஆச்சு நம்ம ஊருக்கு, பாறையெல்லாம் ட்ரக்கில் வச்சு விற்க ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு நினச்சி வண்டியை சைடில் ஓரங்கட்டிட்டு போய் பார்த்தேன். போய் பார்த்தா செம்ம ஷாக்கு. அது pink colour, black colour rock சால்ட்டாக நேச்சுரலாக மலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே ராக்காகவே விற்கிறாங்க. குமுதா பயங்கர ஹாப்பியானாச்சு. ஏன்னு சொல்லுங்கள், நாம் எங்கே இதெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நான் ஏதோ இந்த படிகார கல் இல்லாட்டி பெரிய பெரிய சைஸ் கற்கண்டு தான் விற்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சி போய் பார்த்தேன். அப்புறம் எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி கேட்டால், எனக்கு தெரிஞ்ச அரைக்குறை ஹிந்தியை வச்சு கேட்டால் அவர் வந்து ஏதோ ஹிந்தியில் வந்து பஞ்சாப் சைட்லேருந்து வந்திருக்குன்னு சொன்ன மாதிரி புரிஞ்சுது. ஸோ பஞ்சாபில் மழை இருக்கான்னு தெரியல, போய் செக் பண்ணணும். கடையில் பேக்கெட்டில் பிங்க் சால்ட்டு, பிளாக் சால்ட்டு பவுட்ராக வாங்கி ஒரு டைம் ரெண்டு டைம் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் ஒரிஜினல் ஃபார்மில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். அதனால் ஜாலியாக இருந்தது. பிங்க் சால்ட்டில் வந்து அயன், கால்சியம், மெக்னீஷியம்லாம் நிறைய இருக்காம். பிளாக் சால்ட் வந்து டைஜஷனுக்கு வந்து ரொம்ப நல்லதான். மோரில் வந்து ஒரு பிஞ்ச் போட்டு குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக கூட இருக்கும் போல். ஸோ அது வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் வந்து இது கிலோ வந்து ஒரு 120 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் வந்து ஒரு கிலோ வாங்கினேன், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த இடிக்கல் வச்சு இடித்தாவே கொஞ்சம் பொடியாயிடும் போல். அதனால் அதை வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இனிமேல் தான் ட்ரை பண்ணணும். அப்புறம் ஜஸ்ட்டு இப்படி road-ல போகிற போக்கில் கிடச்ச இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி ஸ்மால் ஸ்மால் மொமெண்ட்ஸ் தான் வந்து லைஃபோட, இந்த மாதிரி ஸ்மால் ஸ்மால் மொமெண்ட்ஸில் தான் லைஃபோட ஒரு ரியல் சர்ப்ரைஸே இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்ன சொல்லணும், நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி சால்ட்டு, ராக் சால்ட்டு, ராக்கு நேச்சுரலாக எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பார்த்தா அதை கூட கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.